வணக்கம். Ramnad Kitchenல இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஊத்தப்பம் தான் நாம் வந்து செய்ய போகிறோம். நைட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய ஸ்டைலில் வாங்க பார்க்கலாம். இட்லி மாவு, தோசை இட்லிலாம் ஊற்றிட்டு மிச்சமான மாவில் நான் வந்து கொஞ்சமாக ஜீனி கலந்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அந்த டேஸ்ட்டுக்காக ஜீனி கலந்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ரவை கலந்துக்கிறேன். அளவுகள்லாம் நம்ம திட்டமாக பார்த்து செஞ்சுக்க வேண்டியதான். அப்புறம் மிளகு ஜீரக பவுடர், நம்மளுக்கு எந்த அளவு ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த அளவுக்கு கலந்துக்கலாம். ஒரு பேனை காய வச்சு எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கடுகுளுந்து, கடலைப்பருப்பு, அப்புறம் உளுந்து மூணையும் வெடிக்கட்டும். நான் வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி, பட்டை மிளகாய் வச்சு தேங்காய் சட்னி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ கடுகு உளுந்துலாம் நல்லா வெடிச்சிருச்சு. இதுக்கு ஊத்தப்பத்துக்கு வந்து டேஸ்ட்டு தர்றதே இந்த வெங்காயம் தான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், அதை ப்ரௌனிஷாக வரணும். இது ரொம்ப ப்ரௌனிஷ் கிடையாது, ஒரு கண்ணாடி பதம் சொல்லுவோம்ல, அது வரணும். அப்போ தான் நல்லா சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை நல்லா வதக்கிக்கலாம் பொறுமையாக. குக்கிங்கை பொறுத்தவரை சாரி நமக்கு என்ன வருதோ அதை தான் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போது நான் வந்து அதை மாவில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, நமக்கு இது கூட என்னென்ன சேர்க்கணுமோ சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ரொம்ப நார்மல் ஸ்டைலில் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். மாவு கலந்தாச்சு. கலந்துட்டு கொஞ்சமாக அந்த ரவை ஊறி இருக்கும்ல, அதை மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிறேன். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். கல்லை காய வச்சு இப்போ நாம் ஊற்ற ஆரம்பிக்கலாம். இந்த பக்கம் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கல் நல்லா காஞ்சிருக்கணும். கல் தோசைக்கல் நல்லா வரணும் அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்தில் புளி வச்சு அதை சுருட்டிட்டு நம்ம தேய்ச்சோம்னா நல்லா வந்துடும். இப்போ நான் ஊற்றிக்கிறேன். நம்மளுக்கு வந்து ஊத்தப்பம் அப்படின்னாலே கொஞ்சம் குண்டாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெயும் நல்லாவே ஊற்றணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து நல்லா வரும். இப்போது நான் வந்து ஊற்றிட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டேன். நல்லா வேகட்டும், நாம் திருப்பி போட்டுக்கலாம். என்னைக்காவது நம்மளுக்கு வந்து எரிச்சலாக இருக்கும், அதே நேரத்தில் ஈஸியாகவும் இருக்கணும்னு நினச்சா டக்குன்னு இந்த ஊத்தப்பத்தை நாம் ஊற்றிக்கலாம். இப்போ சட்னி வச்சு நாம் சாப்பிட போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் ஊத்தப்பம் ரெடி. Thank you.